இருந்து முகில் வண்ணன்
வருந்தி இருந்தாலே ராஜ இல்லை ஒரு பிள்ளை இல்லை என்று ராஜரையா.
இல்லை ஒரு பிள்ளை இல்லை என்று.
இப்படியாகவே தேவாட்களை பிடித்து அசுரர்கள் அடிதண்டமாக அடிக்கின்ற போது மாயவனை மனதிலே நினைக்கின்றார் தேவாட்கள்.
ஆமாம்மா. சரி. ஆமாம்மா.
மாயவன் கையில் இருக்கக்கூடிய சக்கராயுதத்தை ஏவுகின்றார்.
ஆஹா.
மாயவரின் சக்கராயுதத்திற்கு பயந்து இந்த அசுரர்கள் பாதாள உலகில் சென்று மறைந்தார்.
பயந்து. ஆமா, ஏன்னா மாயவன் நினைத்தால் நடக்காத காரியம் உலகத்துல ஒண்ணுமே இருக்க முடியாது.
ஆஹா, இல்லை.
ஏன்னா அதாவது உலகத்தை ஒரு அடியில் அளந்த மாயன்.
அம்மா, சரி.
அப்போ இந்த தெய்வார்கள் புலம்பும் போது இவர்கள் அசுரர்கள் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
அம்மா, சரி.
இவர்களை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி சக்கராயுதத்தை ஏவிட்டார் பாருங்க.
சபாஷ்.
சக்கராயுதம் அடியோடு அழித்து வந்து கொண்டிருக்கிறது.
அதானே அசுரனுடைய தலையை அறுத்த வண்ணமாக வருகின்றது.
எல்லாரும் அசுரர்கள் காடு காடாக ஓடுறாங்க. அப்படியே பாதாள உலகம் சென்று ஒளிந்தார்கள்.
அம்மா, அப்படி இருக்கின்ற போது இந்த அசுரகுலத்தில் பாதாள உலகில் சென்று மறைந்த போது அங்கே பாதாள உலகத்தில் வாழ்ந்து வருகின்றாள் பிரம்மக்கண்ணி என்றவனானவள்.
அப்படி இருக்கும்போது ஆமாம்மா. சரி. ஆமாம்மா.
இந்த அம்மா கர்ப்பமா இருக்கிறாங்க.
அந்த அம்மா ஏன் கர்ப்பமா இருந்தா?
கர்ப்பமா இல்லையா, கர்ப்பமா இருக்கிறாங்க.
கர்ப்பம்னா
கர்ப்பம்னா மாசமா இருக்கிறாங்க.
ஏன் அந்த அம்மா மோசமா இருக்கா? அவ நல்லா இருக்க வேண்டியதுதானே.
மோசமா இல்லையா, மாசமா இருக்கிறாங்க. குழந்தை உண்டாயிருக்கிறாங்க.
ஓ, குழந்தை உண்டாயிருக்காங்க. ஏன்னா நமக்கு எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதம்மா.
ஆமா. உனக்கு செந்தமிழ்ல செப்பணும்.
இல்ல அது மட்டும் இல்லாம நம்ம கல்யாணம் முடிச்சாதானே குழந்தை பக்கிறத பத்தி நம்ம யோசிக்க முடியும், பேச முடியும்.
சரி. ஆஹா, ஏன் அப்ப உனக்கு கல்யாணமே முடியலையோ?
அதனால நம்ம கல்யாணமே முடியல. என்ன இது வரைக்கும் முடியல.
ஏன்
இனிமே ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
இனிமே உனக்கு முடியாது போ.
அப்படியா?
அம்மா,
ஐயா கடவுளே, சாபம் விட்டாலே
அவ்வளோ 20-25 வயசுல புள்ள கிடைக்காம தட்டழியுது.
இப்ப பூரம் தான்.
உனக்கு இந்த சொட்டை மட்டை வச்சுட்டு கல்யாணம் முடிய பொண்ணு தேடுற.
முந்தா நாள் கூட ஒரு பாட்டி அவங்க கூட வரணும்னு தான் சொன்னா, ஐயா என்ன வேணா கட்டிக்க வேண்டாம், நான் தான் வேண்டான்ட்டேன்.
பாட்டி உனக்கு பாட்டி தான் கிடைப்பா?
முறைக்கு பாட்டி வயசு வந்து ஒரு 25 27 வயசு தான்.
முறைக்கு பாட்டியா? அவ்வளவுதான் இருக்குமோ?
ஆமா.
ஆஹா, சரி.
ஆ சரி.
அப்படியானால் இந்த பிரம்மக்கண்ணி அம்மா கர்ப்பமா இருக்கிறாங்க.
ஆமாம்மா.
இப்படி பிரம்மக்கண்ணியின் திருவயிற்றிலே வளர்ந்து வரக்கூடிய சிசுவானது கடுகாகி மிளகாகி காண நெல்லி காயாகி மாதம் பத்தும் திகைந்த போது முதல்ல எதை வெற்றெடுத்தாள் வளருவீரை சந்திரன் போ
சரி. சந்திரன்
வளர்ந்து வாரான் பாலகனே
வளரும் பிறை தண்ணீர்
சந்திரன் போல்.
அம்மா வளர்ந்து வராள் வாழ.
இப்படியாகவே இந்த பிரம்மக்கணியானவள் கர்ப்பமாக இருக்கின்றார்.
ஆமாம்மா. சரி.
இவளுடைய திருவயசே வளர்ந்து வரக்கூடிய சிசுவானது கடுகாகி மிளகாகி காண நெல்லிக்காயாகி,
ஆமாம்மா. பனங்காயாகி தேங்காயாகி பெரிய பப்பாளி பழமாகி பல பழமாகி.
ஏய் அது என்ன பழங்காயாகி தேங்காயாகி, குழந்தை பழங்காய் மாதிரியும் தேங்காய் மாதிரியும் ஆகுமா?
சின்னதா இருந்து பெருசா தானே வருவோம். முதல்ல கடுகு மாதிரி இருந்து பெரும் மிளகு மாதிரி ஆகி பெரும் மாங்காயாகின்னா அது பிறகு பெருசா தேங்காய் ஆகும், பெரும் பழப்பழமாகும்.
சரி,
ஆமா.
பெருசா வந்துகிட்டு இருக்குல்ல குழந்தை.
பாவியா சாவ மாட்டேங்கான உனக்கு.
ஆ தூக்கம் தூக்கம் அவனுக்கு என்ன? ம்.
அப்போ இந்த அம்மா வயிற்று வைக்கக்கூடிய கருவானது கடுகாகி மிளகாகி அப்படியே வளர்ந்து கொண்டே வந்து கொண்டிருக்கின்றது.
ஆமாம்மா இருக்கின்றது.
அப்படியே பிள்ளைக்கு வளர்ந்த 1 2 3 அங்க ஒரு பட்டி கொண்டு நடக்குது.
அது நடக்கட்டும். அதாவது
அவங்க இடம் கேப்பு நிறைய இருக்கு. ரெண்டு
உங்க அதான் அந்த காலத்துல சொல்லுவாங்க, 7 ஊர் தகப்பனும் சரி ஒரு ஊர் தாயும் சரி.
ஏன் அப்படி?
7 ஊர்ல உள்ள தகப்பன் இருந்தாங்கன்னா அவங்க இருக்கிற இடத்துல ஒரு கலகலப்பு இருக்காது.
சரி
எவ்வளவு அருமையா பார்த்துட்டு இருக்காங்க எங்க தந்தை குலங்கள்.
ஆ
அந்த என்ன கதை நடக்குதோ அதை கரெக்டா பார்ப்பாங்க.
சரி
உங்க தாய் குலம் ஒரு ஊர்ல உள்ள தாய் குலம் வந்தாச்சுன்னா போதும்.
சரி ம்
ஏக்கா ஏன் என்ன செய்திருந்தா ராத்திரி இவ்வளவு நேரம் வரைக்கும் முன்னெல்லாம் வந்திருக்கலாம்ல பாட்டு பார்க்க ஒரு ஆகா சொல்லுவாங்க.
ஆமா ஆ
நான் சேலை எடுத்த பத்தியா அதை தச்சு விட்டுட்டு வரலான்னு பார்த்தேன்.
ஆமா சுருக்கி என்ன?
எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு, குளத்தங்கிற ஓரத்தில் விட்டு கோயில வச்சு நம்மள பாட்டு விட்டுருக்காங்களே, ஒரு ரெண்டு ஒரு பொட்டனாய் ஒரு ஆண் நாய் நினைச்சு எப்படி இந்த ரெண்டு தான் இருக்கும் போலுக்கு நம்மளை பார்க்கறதுக்கு அப்படின்னு நினைச்சா கூட்டம் குவிஞ்சு வந்துட்டு இருக்கே, கோயில கூட இவ்வளவு கூட்டம் கிடையாது.
ஆ ஆ சரி. ஆஹா அங்க அம்மா கோயில் நீ போனியாக்கம்.
ஆமா ஆமா வேணும். நான் எத்தனை வருஷம் 3 வருஷம் தொடர்ந்து.
அவங்க எத்தனை நேரம் சுற்றிக்கிட்டு அலைஞ்சிருக்காங்க கோயில ஞாபகத்துக்கு பாவம்
ஞாபகத்துக்கான்
ஆமா, இவன் பொண்டாட்டி அங்க கொண்டு கூட்டி விட்டுட்டு பிச்சை எடுக்க வைக்க.
பிச்சை எடுக்க வைக்கிறது இருக்கட்டும், பாத்தீங்களா?
கோயில
வந்தது பெருசு தானே. இப்படி பிரம்மக்கண்ணியானவள் வயிற்றிலே வளர்ந்து வரக்கூடிய குழந்தையானது 1 2 மாதம் 10 சரிவர திகழ்ந்தது.
ஆமாம்மா
அழகாகவே ஆண் குழந்தை பெற்றெடுத்தாள். பிரம்மக்கண்ணியானவள் ஆண் குழந்தை பெற்றெடுத்தாள்.
ஆமாம்மா.
அண்ணா, பொதுவா ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா ஒன்னதான்.
யாரை பார்த்தா அண்ணா அண்ணா என்னதான் அண்ணாண்ணியா முடிய கெடுத்து விட்டிய.
அப்ப நான் தாத்தான்னு கூட்டிருக்கணுமோ? ம்
அண்ணன்னு சொல்லலாம் ஐயா.
ஆ
அண்ணன் அப்ப எப்படிதான் சொல்லணும்? ஒண்ணு
ஒண்ணு மாமான்னு சொல்லு, இல்லைன்னா அத்தான்னு சொல்லு,
அம்மா
ஆஹா
இல்லையா கொழுந்தான்னு சொல்லு.
நல்ல குளத்தங்கிற ஈர மண்ணா இருக்கு, கிள்ளி புதைச்சு போடுவேன்.
சாப்பிடாத.
ஒழுங்கா என்னட்டு பாரு.
கிள்ளி பதைக்கூடிய அளவுக்கு அங்க மண்ணு கிடையாது, பூரா பாடலாம்.
இல்ல பரவாயில்ல. அப்படியானா இந்த பிரம்மக்கண்ணியானவள் குழந்தை பெற்றெடுக்கும் போது அப்போ உற்றார் உறவினர்கள் அத்தனை பேரும் வர்றாங்க.
என்னம்மா? சரி.
பொதுவா குழந்தை பிறந்துச்சுன்னா எல்லாரும் பார்க்க வருவாங்க தானே.
உண்மை. அந்த காலத்துல
தாயும் பிள்ளையும் சுகமா இருக்கான்னு சொல்லி பார்க்கறதுக்கு எல்லாரும் வர்றாங்க.
ஒரு வீட்டுல குழந்தை பிறந்ததுன்னா
ஆமா.
சரி,
இருக்கிற அந்த ஊர்காரங்க அவ்வளவு பேரும் வந்து பார்க்க வந்துருவாங்க.
சரி.
நலம் விசாரிப்பாங்களோ?
இந்த காலத்துல
சரி.
ஆ
யார் வீட்டுல குழந்தை பிறந்தாலும் யாருக்கும் தெரியாது, யார் வீட்டுல உள்ள பிறந்தாலும் யாருக்கும் தெரியாது.
அதானே. ஆஹா.
ஒன்னே ஒண்ணு மட்டும் கிளீனா தெரியும்,
ஏன்?
என்ன?
கல்யாண வீடுனா கரெக்டா தெரியுது.
அம்மா.
ஏன்னா லெட்டர் அடிச்சு கொடுத்துருவாங்கல்ல, பத்திரிக்கை கொடுக்க தெரிஞ்சு போகுது.
சரி. அம்மா.
குழந்தை வந்தாச்சுன்னா அதான் அவன் சும்மா குழந்தை பிறந்துட்டாலுமே
அம்மா.
சரி.
அப்படியா குழந்தை பிறந்துட்டா?
ம்.
ஐயா நான் 5-6 நாளைக்கு முன்னாடியே பிறந்திருக்கலாம் நினைச்சேன், இப்பதான் பிறந்துச்சாங்க.
இல்ல, அப்பெல்லாம் குழந்தை பிறந்ததும் இனிப்பு எடுத்துக்கிட்டு துணி எடுத்துக்கிட்டு போவாங்க.
ஆமா,
என்ன தாயும் பிள்ளையும் சுகமா இருக்காங்களா பார்த்துட்டு வரணும்.
பாப்பாங்க இல்லையா? ஆனா இந்த காலத்துல குழந்தைங்க எந்த அம்மா வீட்டுல பத்து எடுக்கிறது இல்ல, வீட்டுல
என்ன?
சரி, இப்ப என்ன காட்டுலயே பத்து எடுக்கிறோம்.
போய் பாக்குறாங்க. ஒரு ஆஸ்பத்திரியில போய் பூரா ஆபரேஷன்ல தானே பிறக்குது குழந்தை.
ஆமா.
ஆபரேஷன் சொன்னா அந்த காலத்து சாப்பாடு வழிமுறை அப்படி.
குழந்தை உண்டான இருந்து ஒரே ஆஸ்பத்திரி தான்.
சரி.
ஒரே பெட் ரெஸ்ட்.
என் பொண்டாட்டி ஒரு பிள்ளைய பெத்து எடுக்கக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 10 15 மணி குழந்தையோடு வித்தாச்சு.
விதப்பாடு ஊத்திட்டியா?
பூரா வித்துட்டு இப்போ அங்க பிச்சை எடுத்துட்டு ஊர் ஊரா.
ம். எங்க அப்ப இது உனக்கு பிச்சை எடுக்கிற மாதிரி தெரியுதோ?
இங்கதான் இது என்னது
உனக்கு அழகா அழகா மேடை போட்டு உட்கார வச்சிருக்காவ, பிச்சை எடுக்கிற மாதிரி தெரியுது.
மேடை கூட தான் எல்லாரையும் கொண்டு உட்கார வைக்கவள.
நிக்க முடியுமா?
இது ஒரு விதமான பிச்சை தான்.
ஆஹா,
அதை நல்ல முதல்ல தெரிஞ்சுக்க. நீ பெரிய பாட்டுக்காரன் பெரிய இதுன்னு நினைக்கக்கூடாது,
எப்படி?
ஆமா.
நல்லா தெரிஞ்சுக்க.
ஆ.
அன்ன சத்திரம் இருப்பது எதனாலே, பல தின்ன தூங்கி பசங்க இருப்பதாலே, பரதேசியாய் திரிவது எதனாலே, அவன் 10 வீட்டு சோறு ருசி கண்டதாலே, வில்லு பாட்டு பாடுவது எதனாலே, அவன் ஊரு ஊரா சோறு ருசி கண்டதாலே. வில்லு பாட்டு பாடுவது எதனாலே? நேற்று அந்த ஊரு, எந்த ஊரு?
எந்த ஊரு?
வேலாயுதபுரம்.
வேலாயுதம்.
அம்மா.
இன்னைக்கு நமக்கு அச்சம்பாடு,
சரி.
விஜய் அச்சம்பாடு.
நாளைக்கு வேற வேற ஊரு.
ஆலக்கடல்.
அவன் வீடு வீடா பிச்சை எடுக்க, நம்ம ஊரு ஊரா பிச்சை எடுக்கும்.
சும்மா வாராணி கையில அள்ளிட்டு போறாள்ல. இருக்கட்டும், நம்மள நம்மளே குறை சொல்லிக்கலாம்.
நம்மளும் நம்ம தான் வரத்துல அடுத்த வாரம் சொல்ல முடியல, அடுத்தவங்க சொல்ல மாட்டோம், பாவம் பழத்து போட்டுமாங்க.
சரி அம்மா. ஆனால் பிரம்மக்கணியானவள் குழந்தையை பார்க்க வரக்கூடிய அவருக்கும் என்ன வழங்குகிறார்கள் என்றார்?
ஆமாம்மா, என் அம்மா வழங்குகின்றார்கள்.
சர்க்கரை வழங்குகிற அரைக்கு பெண்ணா
சர்க்கரை வழங்குகிறார்.
சர்க்கரை வழங்குகிறார் அரக்கி பெண்ணால் சர்க்கரை வழங்குகிறார்.
ஆண் குழந்தை பிறந்ததென்று அறிவியலம் பெண்கள்
சர்க்கரை வழங்குகிறார் அரக்கி பெண்ணால் சர்க்கரை வழங்குகிறார்.
கை கண்ணரைக்கு அவள் மைந்தனை பயின்றாள் என்று
சர்க்கரை வழங்குகிறார் அழகி பெண்ணாள் சர்க்கரை வழங்குகிறார்.
இப்படியாகவே குழந்தையை பார்க்க வரக்கூடிய யாவையருக்கும் இனிப்பு வகைகள் வழங்குகின்றார்களாம்.
ஆமாம்மா. சரி. அடே அப்பா,
அந்த காலத்துல சர்க்கரை வழங்கினாங்க,
அந்த காலத்துல எதுக்கு சர்க்கரை வழங்குனாங்க தெரியுமா?
கருப்பட்டி கொடுப்பாங்க.
எதுக்கு?
யாருக்குமே சுகர் கிடையாது.
சரி.
அதனால சர்க்கரைன்னா நல்லா பிடிச்சி நல்லா சாப்பிடுவாங்க.
ஆஹா.
இப்ப யாருக்கா கொண்டு வந்து சர்க்கரை கொடுப்பாங்க, தின்றுட்டு பார்க்க காத்திருக்கல வைங்க.
அப்ப எல்லாம் சுகர்ல தான் இருக்குதோ?
எந்த ஊருக்கு விருந்து போனாலும் அந்த காலத்துல பணம் வச்சிருப்பாங்க, வெத்தலை பாக்கு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி பொருள் வச்சிருப்பாங்க.
சரி.
இப்ப பாத்தீங்கன்னா பூரா மாத்திரையா தான் இருக்கும். ஒரு ஆள் அன்னைக்கு மணி பாத்து வச்சிருந்தாரு.
சரி.
அந்த மணி பாத்தை திறந்து ஏன்ட்ட காட்டினாரு. எப்ப தம்பி பாத்தீங்களா, மணி பாத்துல பணம் இருக்குன்னு நினைக்காங்க, பூரா சுகர் மாத்திரை, பிரஷர் மாத்திரை, அந்த
ஆமா. சரி.
பிளஸரா?
மாத்திரை இந்த மாத்திரை இப்படிதான் வச்சிருக்கேன் அப்படின்னு காட்டுறாரு.
ஆமா, பாட்டி சுருக்கு பைய திறந்தாலும் மாத்திரதான்.
ஐயா ஐயா, ஆனா சும்மா சொல்ல விட வஞ்சமெல்லாம் கடவுள் கொடுத்துருக்காரு.
என்னது சுகரு?
சுகரு பிளஸரு லைனா போயிட்டு இருக்கலாம்.
ஆஹா. அம்மா.